ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் ரமலான் மாதத்தினுடைய இன்றைய தராவீகை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா நம்முடைய இந்த தராவீக தொழுகையையும் நம்முடைய நிற்குதலையும் நம்முடைய ருக்கு, நம்முடைய சுஜூத், இந்த தொழுகைக்காக நாம் நடந்து வந்த ஒவ்வொரு எட்டையும் அல்லாஹு தாலா பொருந்திக் கொள்வானாக. இதன் மூலமாக அல்லாஹு தாலா பாவ மன்னிப்பையும் நரக விடுதலையும் சொர்க்கத்தை வாஜிபாக்குதலையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. ஒவ்வொரு நாளும் பல்வேறு தகவல்களை நாம் பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு, பெரும்பாலான குடும்பங்கள் பிரிவதற்கும், கணவன் மனைவி பிரிவதற்கும், சகோதர சகோதரர்கள் பிரிவதற்கும் சமூகத்திலே மிகப்பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு குணத்தை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கிறோம். ரொம்ப மோசமான குணம். ஆனால் மனிதனின் இயல்பான குணங்களில் இதுவும் ஒரு குணம், அதுதான் கோபம். இந்த கோபம் இருக்கிறதே, விரிவுரையில சொல்றாங்க, இது ஷைத்தானுடைய மிகப்பெரிய ஆயுதம் என்கிறார்கள். ஒரு கூட்டத்தை சீரழிப்பதற்கு, ஒரு கூட்டத்தை கருத்து வேறுபாடுக்குள்ளாக்கி சண்டை ஏற்படுத்துவதற்கு ஷைத்தான் கையாளுகிற மிகப்பெரிய ஆயுதம் அதுதான் கோபம் என்கிறார்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், கணவன் மனைவிக்கு மத்தியில் சண்டை வருது. கணவன் திடீரென்று கோபத்தில் தலாக் சொல்லிடுறார். சொல்லி பிறகு அவர் வருத்தப்படுகிறார். ஆஹா, என் மனைவியை கோபத்திலே தலாக் சொல்லிவிட்டேனே என்று சிக்கலிலே அவர் மாட்டி முழிப்பதை பார்க்கிறோம். நிறைய பேர் கொலை குற்றங்களுக்கு ஆளாகுவது. ஜெயிலில் இருக்கிற கைதிகள்கிட்ட போய் என்னப்பா குற்றம் செஞ்ச, கொலை பண்ணிட்டேன், ஏன் பண்ணன, கோபத்தில் பண்ணிட்டேன். இப்படி கோபம் என்பது ஒரு மனிதனை மோசமான நிலைக்கு தள்ளக்கூடியதாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் இன்னொருவரை கயிற்றால் கட்டி இழுத்து வந்து, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, இவர் என் சகோதரனை கொலை செய்து விட்டார் என்று கூறினார். ரசூலுல்லாஹ்ட்ட ஒருத்தர் இன்னொருத்தரை கைத்தால கட்டி இழுத்துட்டு வர்றார். வந்து சொல்றாரு, இவர் என்னுடைய சகோதரரை கொலை செய்து விட்டார். நபி அவர்கள் கேட்கிறாங்க அந்த மனிதர்கிட்ட, நீ தான் கொலை செஞ்சியாப்பான்னு கேட்கிறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நான் தான் கொலை செஞ்சேன், ஒப்புக்கொள்றேன்.
அப்ப அடுத்து கேட்கிறாங்க, ஏன்பா கொலை செஞ்ச, என்ன காரணம் அப்படின்னு கேட்டப்ப அந்த மனிதர் சொன்னார், நாங்கள் மரம் வெட்டி கொண்டிருந்தோம். அப்போது அவருக்கும் எனக்கும் ஒரு விஷயத்திலே கருத்து வேறுபாடு வந்தது. உடனே அவர் என்னை திட்டினார். எனக்கோ கோபம் வந்து விட்டது. நான் என் கையில் இருக்கிற கோடாரியை ஒரே போடாக போட்டேன், அவன் மரணித்து விட்டான் என்று சொல்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸினுடைய விரிவுரையில எழுதுறாங்க, ஓநாய் இருக்க ஓநாய் ஆட்டை வேட்டையாடுவதை போல கோபம் மனிதனுடைய அறிவை வேட்டையாடிவிடும் என்கிறார்கள். ஒரு மனிதன் ஷைத்தான் வலையில் விழுவதற்கு ஷைத்தான் பயன்படுத்துகிற முக்கியமான வலை இந்த கோபம். அவர் என்ன சொன்னாரு, எனக்கு கோபம் வந்துச்சு, கோடாரி எடுத்து ஒரு போடு போட்டு அவர் மூத்தா போயிட்டார். இதுதான் கோபத்தினுடைய யதார்த்த நிலை. அதனால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே ஒரு சஹாபி வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் அவுசானி, எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்றார்கள். நபி அவங்க சொன்னாங்க, லா தகுலப், கோவப்படாதப்பா உன் வாழ்க்கையிலண்டாங்க. மீண்டும் அந்த சஹாபி கேட்டார், யா ரசூலல்லாஹ் எனக்கு உபதேசம் செய்யுங்க. ரசூலுல்லாஹ் மீண்டும் லா தகுலப், வாழ்க்கையில நீ கோவப்படாதப்பான்னாங்க. மீண்டும் மூன்றாவதும் கேட்டார் நபி அவர்கள், லா தகுலப், வாழ்க்கையில கோவப்படாதப்பா. அவர் மூன்று முறை எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று கேட்ட போதும் கூட நபி அவர்கள் லா தகுலப் லா தகுலப் என்று சொன்னார்கள் என்றால் இந்த கோபத்தினுடைய விளைவு அவ்வளவு மோசமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு இடத்துல உச்சகட்டமான ஒரு வார்த்தை சொன்னாங்க. பெரிய வீரன் அப்படின்னா லைச ஷதீது பிஸ்ஸுராத்தி, ஒரு மனிதன் வீரன் என்பதற்கு அடையாளம் ஒத்தைக்கு ஒத்த ஒருத்தன் சண்டை போடுறதோ போரில எதிரியை சந்திப்பவன் வீரன் அல்ல, கோபம் வருகிற போது தன் கோபத்தை அடக்குபவன் தான் உண்மையான மா வீரன் என்றார்கள் நபி அவர்கள். அல்லாஹ் அந்த மாவீரர்களாக நம்மளை ஆக்கணும் இன்ஷா அல்லாஹ். இப்போ கோபத்தை அடக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனத்துல நல்லடியார்களை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ராஇ. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா நல்லடியார்கள்? அவர்களுக்கு செல்வம் இருந்தாலும் சரி, துன்பமான நிலையிலும் சரி, எல்லா நிலையிலேயும் சதக்கா செய்வார்கள். அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் செய்வாங்க. இது ஒரு பண்பு, நல்லடியாருடைய பண்பு. நான் நல்லா சந்தோஷமா இருக்கும் போது மட்டும்தான் சதக்கா செய்வேன், செல்வ செழிப்போடு இருக்கும் போது மட்டும்தான் சதக்கா செய்வேன், அப்படி இல்லை. நல்லடியார்கள் எப்படி இருப்பார்கள்? அவர்கள் கஷ்டமான நிலையிலும் சரி, சந்தோஷமான நிலையிலும், ரெண்டு நிலையிலையும் சதக்கா செய்வார்கள். இது முதலாவது பண்பு. ரெண்டாவது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வல் காதிமீனல் கைல, கோபத்தை மெண்டு முழுங்குபவர்கள். கோபத்தை அடக்கிறது கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
அல்லாஹ் என்ன சொல்றான்? வல் காலிமீனல் கைல். கைல் என்றால் கோபம், கோபத்தை மெண்டு முழுங்குபவர்கள். இது நல்லடியார்களுடைய இரண்டாவது பண்பு. மூணாவது சொன்னா வல் ஆஃபீன அனின் நாஸ், மக்களை மன்னிக்கிறவர்கள். ஒரு முதலாளி தொழிலாளியை, ஒரு பெற்றோர் மாணவரை, ஒரு ஆசிரியர் மாணவரை மன்னிப்பார் என்று இது மூணாவது குணத்தை சொல்கிறார். இந்த ஆயத்துக்கு விரிவுரையில ஒரு நிகழ்வு எழுதியிருக்கிறாங்க. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்வுடைய பேரப்பிள்ளை, அவர்களுடைய மகன் பேரு அலி. அவங்க அத்தா பேரு அலி, ஹுசைன் அலி அல்லாஹ்வுடைய மகன் பேரு அலி, மிகப்பெரிய இறைநேசர். அவங்க ஒரு நாள் ஒழு செய்வதற்காக தன்னுடைய பணிப்பெண்ணை தண்ணி கொண்டு வர சொல்றாங்க. அந்த பெண்ணு தண்ணி கொண்டு வருது, சட்டியில தண்ணி கொண்டு வருது. இவங்க ஒழு செய்யறதுக்காக உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த பெண்மணி என்ன செஞ்சிருச்சுன்னா, பாத்திரத்தை கொண்டு வரும்போது கை தவறி அந்த அலி அவங்களுடைய தலையில போட்டுருச்சு. பாத்திரத்தை தலையில போட்டுருச்சு. தலை உடைஞ்சு ரத்தம் ஒழுகுது. எப்படி இருக்கும் கோபம்? ஹுசைன் அலி அல்லாவுடைய மகன் அலி ரஹமத்துல்லாஹி அலைஹிக்கு கடுமையான கோபம். கோபத்துல அந்த பெண்ணை பார்க்கறாங்க. அந்த பெண் விளங்கிருச்சு நம்ம எஜமானர் பயங்கர கோபமாயிட்டாருன்ட்டு. ஆனா அந்த பெண் குர்ஆனை படித்த பெண். உடனே அந்த பெண் சொன்னது, என்னுடைய எஜமானரே அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி இருக்கிறான், வல் காலிமீனல் கைல, நல்லடியார்களுடைய பண்பு கோபத்தை மெண்டு விழுங்கி விடுவார்கள். இந்த ஆயத்தை சொன்னோன்னு அவங்க சொன்னாங்களா, அலி அவங்க சொன்னாங்களா, நான் என் கோபத்தை அடக்கிக்கிறேன்ப்பா, விடுப்பா, ரத்தம் வந்துகிட்டு இருக்கு தலையில இருந்து. ரெண்டாவது அந்த பெண் சொன்னாங்களா, வல் ஆஃபீன அனின்னாஸ், அவர்கள் மக்களை மன்னிப்பவர்களாக இருப்பார்கள். உடனே சொன்னாங்களா, நான் உன்னை மன்னிச்சிடுறேன்ப்பா, விட்டுருப்பா. அடுத்து அல்லாஹ் தஆலா சொன்னா, இன் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், பிறருக்கு உபகாரம் செய்பவரை அல்லாஹ் பிரியப்படுகிறான் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறான் எஜமானரேன்னு சொன்னா, சரிப்பா இன்னிலிருந்து உன்னை நான் விடுதலை செஞ்சிடறேன், நீ அடிமை கிடையாது, விடுதலை ஆயிக்கோன்னு. இப்ப பாருங்க, தலையில கொண்டு வந்து சட்டியை போட்டு தலை உடைஞ்சு ரத்தம் வருது. ஆனால் தெரியாம நடந்ததுதான். ஆனால் அந்த நேரத்திலே சுதாரிப்பாக அந்த குர்ஆன் வசனத்திற்கு அந்த அலி அவர்கள் அமல் செய்தார்கள். இதுதான் கோபத்தை அடக்கிறது. அதாவது நம்ம நினைச்சா நமக்கு அடிமை தான், அவனை அடிச்சு துவைச்சிடலாம், என்னது அவனை என்னையா நீ இது பண்ணிட்ட அப்படின்னு அடக்கிடலாம், என்ன வேணா செய்யலாம், அடிமையாச்சே. ஆனா அந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய வசனத்திற்கு அமல் அவங்க ஞாபகத்திலே வர வந்ததுனால அந்த கோபத்தை அடக்கிட்டாங்க. இன்னொரு நிகழ்வு பதிவு செய்யறாங்க. அபு மஸ்ஊத் அல் பத்ரி ரலியல்லாஹு சொல்றாங்க, ஒரு நாள் எனக்கு கடுமையான கோபம் வந்துருச்சு, நான் என் அடிமையை அடி அடி என்று அடித்து கொண்டிருந்தேன்.
என்னை சுற்றி இருக்கிறவங்க எந்த அளவுக்கு கோவம்னா, என்னை சுற்றி யார் இருக்கிறாங்கன்னு தெரியாத அளவுக்கு கோபம். சில பேருக்கு அந்த மாதிரி வந்துடும். வெறி பிடிச்சிருச்சுன்னு நினைச்சுக்கோங்க. இந்த வெறி பிடிச்ச நாயின்னு சொல்லுவாங்க. வெறியில என்ன செய்யறது, சுத்தி யார் இருக்காங்கன்னு தெரியாது. அந்த அளவுக்கு நான் சுற்றி யார் இருக்கிறாங்கன்னு தெரியாத அளவிற்கு கோபமாகிவிட்டேன். அப்போது எனக்கு பின்னால் ஒரு சத்தம், எனக்கு பின்னால் ஒரு சத்தம், அபு மஸ்ஊதே எச்சரிக்கை அப்படின்னு வருது. அபு மஸ்ஊதே எச்சரிக்கை, அபு மஸ்ஊதே எச்சரிக்கை என்று 3 முறை சத்தம் வருது. கோபத்தில் யார் அது நம்மளை பார்த்து எச்சரிக்கை? திரும்பி பார்த்தால் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால் இருக்கிறார்கள். சொன்னாங்க, அபு மஸ்ஊதே, உன் அடிமையின் மீது நீ உரிமை பெற்றிருப்பதால் உன்னால் உன் முடிந்த ஆற்றலை பயன்படுத்தி உன் அடிமையை நீ அடிக்கிறாய். ஆனால் நாளைக்கு அல்லாஹ் முன்னாடி நீயும் ஒரு அடிமை. உன் குற்றத்திற்காக நாளைக்கு அல்லாஹ் மறுமையில உன்னை அடித்தால் உன் நிலை என்ன என்று கேட்டார். அல்லாஹ் அக்பர். இந்த சஹாபி அப்படி நடுங்கிட்டாங்க. அப்பதான் அவங்களுக்கு சுயநினைவு வருது. ஆஹா, அடிமைன்னு சொல்லி இந்த அடி அடிச்சோமே, அல்லாஹ் நம்முடைய ஒரு குற்றத்திற்கு மறுமையில அடிச்சா என்ன ஆகிறது? இதற்கு பகரமாக என்ன செஞ்சாங்க தெரியுமா? அந்த அடிமையை உடனே உரிமை விட்டு விட்டார்கள் அந்த சஹாபி. இப்ப நாம என்ன செய்யணும்? நமக்கு கோபம் வரும்போது கொஞ்சம் அடக்கணும். அதற்கு ஹதீசுகள்ல 4 வழிமுறை கற்றுக் கொடுக்கிறாங்க. முதலாவது வழிமுறை, கோபம் வரும்போது நாம ஒரு வார்த்தையை சொல்லணும். நபி அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் முன்னாடி 2 பேர் சண்டை போடுறாங்க. எந்த அளவுக்கு சண்டை போடுறாங்கன்னா கண்ணெல்லாம் செவந்துருச்சு அந்த 2 பேருக்கு, நரம்பெல்லாம் புடைக்குது. 2 பேரும் அப்படி சண்டை போட்டுக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்பா கொஞ்சம் நிறுத்துங்கப்பான்னு சொல்லிட்டு சொன்னாங்க, உங்களுக்கு ஒரு வார்த்தையை நான் கற்றுக் கொடுக்கிறேன், உங்களுக்கு கோபம் வந்தால் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய கோபத்தை அல்லாஹ் நீக்கி விடுவான் என்றார்கள். சொல்லிட்டு சொன்னாங்க, உங்களுக்கு கோபம் வந்தா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் இர்ரஜீம்னு சொல்லுங்க. என்ன சொல்லணும்? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் இர்ரஜீம். இது முதலாவது வழிமுறை. ரெண்டாவது வழிமுறை என்ன சொன்னாங்க? கோபம் வந்தா ஒலு செஞ்சுக்கோ. கோபம் வந்தா என்ன செய்யுங்க? ஒலு செய்யுங்க. அதற்கு ஹதீஸிலே காரணம் சொல்லுகிறார்கள், இன்னல் கலபம் இன ஷைத்தான், கோபம் என்பது ஷைத்தானின் மூலமாக வந்தது. ஷைத்தான் எதால படைக்கப்பட்டான்? நெருப்பால் படைக்கப்பட்டான். அப்ப அதனால கோபம் ஷைத்தானால் வந்ததால், அந்த ஷைத்தான் நெருப்பால் படைக்கப்பட்டதால் உங்களுக்கு கோபம் வந்தா உடனே போய் ஒழு செஞ்சிருங்க, கோபம் தணிஞ்சிரும். இது நபி அவங்க ரெண்டாவது கற்றுக் கொடுத்த வழிமுறை. மூன்றாவது வழிமுறை, உங்களில் ஒருவருக்கு கோபம் நின்ற நிலையில் வந்தால் உட்காந்துக்கோ. நிற்கிற போது பயங்கரமா கோபம் வந்துச்சுன்னா உட்காந்துரு. உட்கார்ந்த பிறகும் கோபம் அடங்கலையா படுத்துட்டு பேசாம படுத்து தூங்கிரு. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்னது, படுத்துரு, கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆயிரு, கோபம் ஆட்டோமேட்டிக்கா நீங்கிரும். நாங்க இது மூணாவது. நாலாவது சொன்னாங்க, உங்களில் ஒருவருக்கு கோபம் வந்தால் அவர் அமைதியாகி விடட்டும். அடுத்து பேசாத. கோபத்துல பேசினா தானே வார்த்தைகள் கொட்டுகிறது, ஒருத்தருடைய மனதை துன்புறுத்துகிறது, வீடு ரெண்டாகிறது, கணவன் மனைவி பிரிகிறார்கள், பெரிய பெரிய பிரச்சனைகள் பூகம்பெல்லாம் வீட்டுல கிளம்புது. கோபம் வந்தா ஃபல் யஸ்குத், நபி அவங்க வாயை மூடி இருந்திருப்பா அப்படின்ட்டாங்க. அதனால இந்த கோபம் என்பது சைத்தானுடைய மிகப்பெரிய சூழ்ச்சி வலை. அதுல மிகப்பெரிய இந்த சூழ்ச்சி வலையில சிக்கிறவங்க நம்முடைய தாய்மார்களும் இருக்கிறாங்க. அதனால நாம என்ன செய்யணும்? நம்ம வீடுகளில் கோபத்தை அடக்க வேண்டும். அல்லாஹு தஆலா கோபத்தை அடக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. கோபம் வருகிற போது நாம என்ன செய்யணும்? கணவன் கோபம் ஏத்திட்டாங்க, இருந்தாலும் நம்ம கோபத்தை அடக்கிக்கணும், எதிர்த்து பேசிடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அல்லாட்ட பொறுப்பை ஒப்படைச்சிடணும். முடிந்த அளவுக்கு கோபத்தை அடக்கினால் அல்லாஹ் நம்மை நல்லடியார்களுடைய பட்டியலில் அல்லாஹ் சேர்ப்பான். எல்லாம் அல்ல அல்லாஹு தஆலா இந்த ரமலானுடைய மாதத்திலே கோபத்தை அடக்குபவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, யா ரப்பி ரஹ்மான், யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ புரிந்தோ புரியாமலோ வெளிப்படையாக மறைமுகமாக ரகசியமாக செய்த எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்திடு யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மான், யா அல்லாஹ், எங்களுடைய உற்றார் உறவினர்கள், எங்கள் சொந்த பந்தங்கள், எங்களுடன் பிறந்து பிறகாமல் இருக்கும் முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்திடு யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மான், யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களில் யார் யாரும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திடு யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மான், யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களில் யார் யாரெல்லாம் மண்ணறைக்கு சென்றிருக்கிறார்களோ அவர் மண்ணறையை சொர்க்க பூஞ்சோலையாக்கிடு யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மான், யா அல்லாஹ், நாங்கள் தொழுந்த தொழுகை நீ கபூல் செய்திடு யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மான், யா அல்லாஹ், நாங்கள் தொழுத தொழுகையை, நாங்கள் வைத்திருக்கிற நோன்பை, நாங்கள் ஓதிய குர்ஆனை கபூல் செய்திடு யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மான், யா அல்லாஹ், நாளைக்கு மறுமைக்கு அதை சாட்சி சொல்லக்கூடிய எங்களுக்கு ஆக்கிறியா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மான், யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, நாங்கள் ஏதும் தெரிந்தோ பாவம் செய்திருந்தால் மன்னித்திடு யா அல்லாஹ்.
யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய குற்றம் குறைகளை இம்மையிலும் மறுமையிலும் வெளிப்படுத்தி விடாதே ரஹ்மானே. யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய உஸ்தாதுமார்கள், எங்கள் சொந்த பந்தங்கள், எங்களுடன் இருக்கக்கூடிய யாரேனும் தெரியாமல் தவறுகள் செய்தால் தவறை நீ நீக்கிடு ரஹ்மானே. யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் தந்திடு ரஹ்மானே. யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், மோசமான ஆக்சிடென்ட் போன்ற மரணங்களை விட்டு எங்களை காப்பாற்றி ரஹ்மானே. யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையில் நான் என் குடும்பத்திலே பறக்கச் செய்து ரஹ்மானே. யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையில் நாயனே அபி ரஹ்மானே யா அல்லாஹ், கணவன் மனைவி பிரிவதை விட்டு எங்களை காப்பாற்றி ரஹ்மானே. யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், அண்ணலார் கற்றுக் கொடுத்த வழியை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து ரஹ்மானே. யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், எங்கள் பாவம் செய்கிற தன்மை உடையவர் யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே அதை மன்னிக்கக்கூடிய தன்மை உடையவர் நீ அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னித்து அன்று பிறந்த பாலர்களாக பாவமற்றவர்களாக ஆக்கிடு ரஹ்மானே. யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய ரூஹு பிரிவதற்கு முன்னால் ரசூலுல்லாவை பார்த்தபடியே ரூஹு பிரிய வேண்டும் ரஹ்மானே. யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், எங்கள் ரூஹு பிரிவதற்கு முன்னால் ஒரு தடவையாவது காபத்துல்லாஹ் தவாப் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து ரஹ்மானே. யா ரப்பி ரஹ்மானே யா அண்ணலார் அக்பர் முன்னால் நின்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய நற்பாக்கியத்தை கொடுத்து ரஹ்மானே. யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், மருத்துவ செலவின்றி வாழ்க்கையை கொடுத்து ரஹ்மானே. ரஹ்மானே யா அல்லாஹ், மன நிம்மதியான வாழ்க்கையை எங்களுக்கு கொடுத்துடு ரஹ்மானே. யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையிலானே 10th 11th 12th எழுதக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் சிறந்த முறையிலே மார்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து ரஹ்மானே. யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், இங்கே தொழிலுக்கு இந்த கட்டடத்தில் யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையிலான அமீர் அலிஜி அவர்கள் குடும்பத்தினை பறக்கச் செய்தீர் யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த கட்டணம் அவர்களால் இயக்கப்பட்டிருக்கு யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த தராவீஹ் தொழுகை கியாமத் நாள் வரை நீடித்திருக்க வேண்டும் யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த மதரசாவின் மூலமாக இந்த ஊருக்கு பறக்கச் செய்தீர் யா அல்லாஹ். பி ரஹ்மானே யா அல்லாஹ், யாரேனும் இந்த மதரசாவின் மூலமாக மழையை கொடுத்துரு யா அல்லாஹ். ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த துஆவை கண்மை நாயம் பொருட்டாலும் சஹாபாக்கள், மலிமார்கள், சுஹாதாக்கள், அவுலியாக்கள் அனைவரும் பொருட்டால் கேட்கின்றோம் ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். ஸல்லல்லாஹு தஆலா சல்லமனா கைர் ஹல்கி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். லா இலாஹ இல்லல்லாஹ், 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 லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.